அப்போ ஒரு விவசாயி என்ன பண்ணுவாங்க, அதுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க செய்யற விவசாயம் பண்றதுக்கு அங்க ஆளும் இல்லை, பண வசதியும் இல்லை, எல்லாமே இல்லாதப்போ எப்படி விவசாயம் பண்ண முடியும்? சரி, ஆளுங்கள் தான் இல்லை, மெஷினரியை பயன்படுத்தியாவது விவசாயம் பண்ணலாம்னா அந்த மெஷினரிஸ் வாங்குறதுக்கு கூட அங்க உண்மையான விவசாயிக்கு வசதி இல்லை. யார் ஒருத்தவங்க இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா வேற ஒரு தொழில் செய்துட்டு இருப்பாங்க, வேற ஒரு தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. விவசாயத்தை பத்தின பெரிய அனுபவங்களோ எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது, இருக்காது. அவங்க தான் இன்னைக்கு விவசாயம், நானும் இயற்கை விவசாயம் பண்றேன்னு பண்றாங்க. ஸோ அகெயின் அங்க ஒரு வியாபாரங்கள் மட்டும்தான் நல்லா நடந்துட்டு இருக்கே தவிர விவசாயம் சிறப்பா நடக்கவில்லை. அப்போ விவசாயம் வந்து விவசாயம்னா என்னன்னே தெரியாதவங்க தான் இன்னைக்கு விவசாயம் பண்றாங்க. விவசாயத்தவே செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே எங்க இருக்காங்களே தெரியாம போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல் மாறணும். அப்போ விவசாயமே தெரியாம விவசாயம் பண்றவங்க தங்களிடம் பணம் நிறைய இருக்கிறதுனால அதுல இருக்கிற நட்டங்களோ எதுவுமே தெரியாம போயிட்டு இருக்கு. கணக்கு வழக்கு எடுத்து பார்த்தாதான் தெரியும். நிறைய பணம் வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணணும்னு இயற்கை விவசாயம் பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கிறவங்க கரெக்டா ப்ராப்பரா கணக்கு வழக்கு எடுத்து செஞ்சு பார்த்தாங்கன்னா தெரியும் அவங்க நட்டத்துல தான் பண்ணிட்டு இருக்கிறாங்கிற விஷயம். ஏன்னா அவங்க கிட்ட பணம் கொஞ்சம் இருக்கும்போது அதெல்லாம் ஈடுபடுத்தி போயிட்டு இருக்குது. அதனால அவங்களுக்கு பெருசா தெரியல. அது எவ்வளவு ஆண்டுகள் எவ்வளவு காலம் தான் அப்படியே ஓடிட்டு இருக்கும். அதை நம்பிக்கிட்டே எப்படி எல்லா மக்களும் உணவுக்காக அவங்கள நம்பிக்கிட்டே எவ்வளவு நாளைக்கு இருக்க போறீங்க? மறுபடியும் ஒரு கார்பரேட் தான் உருவாயிட்டு இருக்கும், மறுபடியும் வியாபாரம் மட்டும் தான் போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம பழைய முறையான விவசாயம் என்பது வாழ்வியல் முறை அப்படிங்கிறத என்னைக்கு நம்ம கையில எடுத்து மறுபடியும் போறோமோ அப்பதான் நம்ம ஆரோக்கியமா வாழ முடியும். எல்லாருமே அந்த ஆரோக்கியமான வாழ்வியலுக்காக மட்டும்தான் இன்னைக்கு எல்லாரும் வாழ்றோம். அதுவே சரியில்லைன்னா பணத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம் யோசிங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தனக்கான உணவை நம்ம உற்பத்தி பண்ணியே ஆக வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். அப்படி பண்ணினா மட்டும்தான் இந்த வாழ்க்கை, இல்லைன்னா உணவு கிடைக்காது. இனி வர்ற காலத்துல ஒரு டேப்லெட் ஃபார்ம்ல தான் உணவே வரப்போகுது. அதை மட்டும் வாயில காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இந்த அதை போட்டுக்கோ, இந்த மாத்திரை மதியம் போட்டுக்கோ, சாயங்காலம் அதை போட்டுக்கோ, இப்படிதான் ஆக போகுது. இப்படி ஒரு சூழல் தான் வரப்போகுது. அப்படி ஒரு சூழல் வந்தா வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப கஷ்டமான சூழல். அப்போ இப்போவே தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளவோ ஊர்கள்ல பெரியவங்க, வயதானவர்கள், விவசாயம் பண்ண விவசாயத்துல நல்ல அனுபவஸ்தர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் போய் சந்திங்க. அவங்களுடைய பழைய விவசாய முறைகள், நுணுக்கங்கள் என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டே இருந்தா பத்தாது. நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டே தான் இன்னும் இருக்கிறோம். யாரும் களத்துல இறங்கி செய்யவே இல்லை. அப்போ களத்துல இறங்கி செய்யணும்னா எனக்கு நிலம் இல்லையே, நான் எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கும். நிலமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, இருக்கிற இடத்துல கொஞ்சமாவது உற்பத்தியை வந்து ஆரம்பிங்க. முக்கியமா காய்கறி பயிர்கள்ல ஆரம்பிக்கலாம். ஒரு கீரையில ஆரம்பிங்க. கீரையில எவ்வளவு நச்சு தெளிக்கப்பட்ட கீரைகள் மட்டும்தான் இன்னைக்கு வந்து சந்தையில கிடைச்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி கீரைகளை சாப்பிட்றதுக்கு பதிலா இனிமேல் கீரை என்பதை நான் வெளியில வாங்க மாட்டேன். ஒரு நாலு பெயிண்ட் பக்கெட்லயாவது நான் உற்பத்தி பண்ணி நஞ்சில்லா கீரையை இன்னையிலிருந்து நான் சாப்பிட போறேன்னு முயற்சி பண்ணுங்க. இங்கேயே கீரை விதைகள் நிறைய விற்பனை பண்றாங்க. வாங்கிட்டு போய் கீரையை மட்டும் நீங்க உற்பத்தி பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா செடி இருந்தா பத்தாதா? பச்சை மிளகாயை பூர்த்தி செய்யும். ஒரு நாலஞ்சு கத்திரி செடி இருந்தா நமக்கு தேவையான கத்திரிக்காயை பூர்த்தி செய்யும். அப்படி ஒன்னொன்னா ஒன்னொன்னா கொண்டு போங்க. எடுத்த உடனே நான் ஏக்கர் கணக்குல தான் விவசாயம் பண்ணுவேன். எடுத்த உடனே மொட்டை மாடியில பண்ணுனா கூட ஐநூறு கண்டெய்னர்ஸை வச்சுதான் நான் விவசாயம் பண்ணுவேன், மொட்டை மாடியில மாடி தோட்டம் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சிட்டுலாம் இறங்கவே இறங்காதீங்க. அப்ப நுணுக்கங்கள் தெரியாது, எதுவுமே தெரியாதவங்க பெருசா போனீங்கன்னா பெருசா பொருள் இழப்பு ஏற்படும். அப்போ செலவே இல்லாமல் எப்படி எளிமையா பண்ணலாம்னு யோசிங்க. என்ன தேவை நமக்கு? ஒரு மொட்டை மாடியில நிலம் இல்லாத இடத்துல விவசாயம் பண்ணா கூட நமக்கு தேவை மண்ணு தான் பிரதானம். அந்த மண்ணு வேணும்னா இன்னைக்கு எல்லாருமே எங்க பாட் மிக்ஸ் விற்கிது, எந்த ஆன்லைன்ல என்ன விற்கிது, மண்ணு எங்க எந்த மண்ணு விற்கிறாங்க, இப்படி பார்த்து போயிட்டு இருக்கிறீங்க. தவறான முறை. நம்ம முன்னோர்களும் வீட்டு வீட்டு தோட்டம் வச்சிருந்தாங்க, புறக்கடை தோட்டம் இருந்தது. அங்க என்ன விளையுதோ அதைத்தான் உணவா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களாம் இப்படித்தான் வாங்கி செஞ்சாங்களா? மண் இல்லாத இடத்துலயா நம்ம இருக்கிறோம்? மண் இல்லா இடத்துக்கோசம் உருவாக்கப்பட்டதெல்லாம் மண் இருக்கிற இடத்துல இருக்கிறவங்க பயன்படுத்தி வீணா ஆஹ் காசை வந்து செலவு பண்ணி அழிச்சிட்டு இருக்கிறோம். அப்படி பண்ணாதீங்க. இயற்கை எவ்வளவோ சொல்லி கொடுத்துருக்குது. நமக்கு என்ன ஒரு வேது எந்த ஒரு இதுக்கு தீர்வு வேணும்னாலும் அது சம்பந்தப்பட்டு அதை சுத்தி ஆராய்ஞ்சினாலே அதுக்கான தீர்வு நமக்கு கிடைக்கும். மண் கலவை வேணுமா? சுத்தி பாருங்க, எதுல செடி வளருன்னு. எல்லாருமே காடுகளையும் குப்பை மேடுகளையும் கடந்து போயிருப்பீங்க. அங்க ஒரு தக்காளி செடியோ ஒரு மிளகாய் செடியோ இல்ல ஏதோ ஒரு ஒரு பாவக்காய் செடியோ யாருடைய பராமரிப்புமே இல்லாம ரொம்ப சிறப்பா வளர்ந்துருக்கும். எல்லாம் பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா இல்லையா? கவனிக்கிறீங்களா? பார்த்திருக்கீங்க. அப்போ அங்க போய் நீங்க ஏதாவது குரோத் சப்ளிமெண்ட் என்று சொல்லக்கூடிய பயிர் வளர்ச்சி ஊக்குவிகள் தெளிச்சீங்களா? இல்ல பெஸ்ட் கண்ட்ரோல் பூச்சி விரட்டி அப்படின்னு எதையாவது போய் தெளிச்சீங்களா? இல்லையே. அங்க மட்டும் எப்படி வளருது? அப்ப அங்க என்ன இருக்கு குப்பைமேட்ல? குப்பைமேட்ல என்னங்க இருக்கு? குப்பை தான் இருக்கும். குப்பைமேட்ல என்ன இருக்கு? குப்பை தான் இருக்கு. அப்போ அந்த இயற்கை சொல்லி கொடுக்குது, குப்பை நிறைந்த மண்ணு, மக்கக்கூடிய மக்கு குப்பை நிறைஞ்ச மண்ணுல செடிகள் நல்லா வளரும், நல்ல மகசூல் கிடைக்குங்கிறத நம்மளை சுத்தி இருக்கிற இயற்கை சொல்லி கொடுக்குது. இயற்கையை மிஞ்சினது எதுவுமே கிடையாது. எங்கேயும் போய் கத்துக்க தேவையில்லை. நம்மளை சுத்தி இருக்கிறத நம்ம வந்து அப்சர்வ் பண்ணா போதும், ஆராய்ஞ்சு பார்த்தா போதும், நமக்கான தீர்வு கிடைச்சிரும். அப்போ ஒரு வீட்டுல ஒரு வீட்டு தோட்டம், தற்சார்பான உணவு தோட்டம், தற்சார்பு உணவு காட்டை உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா குப்பைமேடு தாங்க தீர்வு. உங்ககிட்ட இருக்கிற மண்ணை குப்பைமேடா மாத்துங்க, அது தரும் நமக்கு அவ்வளவு மகசூலை கொடுக்கும். நான் ஊர் ஊரா சுத்தி எல்லாத்துக்கும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துது எல்லாமே பண்றேன். ஆனால் என்னுடைய வீட்டு தோட்டம் ஒரு நல்ல மகசூலை கொடுக்காம தவறுனதே இல்லை. டூ நத்திங் ஃபார்மிங், கவனிக்காமலே கூட நல்ல ஒரு மகசூலை கொடுக்குதுன்னா அதுக்கு அடிப்படை என்னோட மண் கலவை. காலையில பார்த்தீங்க, அவங்க சங்கீதா சகோதரி சொன்னாங்க இல்லைங்களா, நாங்க சொல்லி கொடுத்த விஷயத்தை தான் செயல்படுத்தி களத்துல இறங்கி செஞ்சு நல்ல விதமா பண்ணிட்டு இருக்கிறாங்க, நல்லா சாதிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான காய்கறிகளை விள விளைச்சல்ல எடுக்கிறாங்க, நல்ல விளைச்சல் கிடைக்குதுன்னு ஒருத்தவங்க சொல்லிட்டே போனாங்க. என்னன்னா எல்லாம் கேட்கிறோமே தவிர களத்துல இறங்கி செயல்பட மாட்டேங்கிறோம். களத்துல இறங்கி செஞ்சாதான் நான் சொல்றதுனுடைய உண்மை என்னங்கிறது தெரியும். அப்ப செஞ்சு பாருங்க. அப்போ ஒரு குப்பை மேட்டுல செடி சிறப்பா வருதுன்னா அப்ப அங்க மண்ணு நல்லா இருக்கு, குப்பை தான், குப்பை நிறைந்த மண்ணில தான் ஒரு செடி நல்லா வரும். அப்போ அப்படி ஆரோக்கியமா வர்ற செடியை எந்த பூச்சியும் தாக்காது, எந்த பூச்சியும் அதை சாப்பிடாது. இங்க இருக்கிற வாலண்டியர்ஸ் யாரும் சாப்பிடாம இருக்கிறீங்கன்னா உடனே போய் அங்க சாப்பிடுங்க. ஃபுட் கவுண்டர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, போய் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கோங்க. வாலண்டியர்ஸ் எல்லாம் போய் சாப்பிட்டுருங்க, சரிங்களா? அப்போ செடி வந்துட்டு ஆரோக்கியமா இருக்கிற செடியை எந்த பூச்சியும் சாப்பிடாது. ஏன்னா இந்த இயற்கை சொல்லி இருக்குது, எது ஒருத்தருக்கு வீக்கோ, யார் ஒருத்தர் வந்து ரொம்ப பலகீனமா இருக்கக்கூடிய ஒண்ணு இன்னொன்னுக்கு உணவாகப்படுது, அதுதான் இயற்கை சொல்லி கொடுத்துருக்குது. அது வந்துட்டு ஆஹ் எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தும், தாவரங்களுக்கும் சரி, இல்ல கால்நடைகளுக்கும் சரி, நம்ம மனுஷர்கள் எல்லாத்துக்குமே அப்படித்தான். ஒண்ணு வந்துட்டு வீக்கா இருக்கிற ஒண்ணு இன்னொன்னுக்கு உணவாக படைக்கப்படுது, உணவாக மாறுது. அதுதான் இயற்கை. அப்படித்தான் செடிகளுக்கும். ஆரோக்கியமற்ற செடிகள் பூச்சிகளுக்கு உணவாக போயிடும். நல்லா இருக்கிற செடியை எந்த பூச்சியும் சாப்பிடாது. ஆரோக்கியமற்ற செடியை தான் ஒரு பூச்சி வந்துட்டு தன்னோட உணவுக்காக சாப்பிடுது. நீங்க எடுத்துக்கோங்களேன், ஒரு சிங்கமோ ஒரு புலியோ ஒரு மானை துரத்துதுன்னா நீங்க கவனிங்க, எல்லா மானையும் எது சாப்பிட்றாது. எது சிக்குது தெரியுங்களா? ஆரோக்கியமற்று இருக்கக்கூடிய பலகீனமா இருக்கக்கூடிய ஒரு மான் தான் அதுக்கு உணவாக அன்னைக்கு மாறும். எல்லாம் தப்பிச்சு ஓடும். ஏன் ஏதோ ஒண்ணு சிக்குதே, அது ஏன் சிக்குது? அது அங்க பலகீனமா இருக்க போய் தான் அது சிக்குது. இல்லைன்னா அதுவும் தப்பிச்சு ஓடி இருக்கும் இல்லைங்களா? இதே மாதிரிதான் எல்லா விஷயத்திலையுமே. ஒரு ஒரு மாமிசத்தை வந்து ஒரு கடையில கட் பண்ணி எனக்கு விற்கிற விற்பனை பண்றாங்கன்னா இரண்டு நாள்ல அது அழுகி போகும். மூணாவது நாளாவது நாள்ல அங்க ஒண்ணு அதை சாப்பிடுறதுக்கு புழுவுகள் உருவாகும். கவனிச்சிருக்கீங்களா? அப்போ ஏன் அது அந்த அதே புழுக்கள் முன்னாடியே வந்து சாப்பிட்டுருக்கலாமே, ஏன் சாப்பிடல? அன்னைக்கு அது ஆரோக்கியத்தோடு இருக்குது. அதோட ஆரோக்கியம் குறைய குறைய அது பலவீனம் ஆக ஆக அதுக்கப்புறமா தான் அது உணவா இன்னொன்னுக்கு மாறுது. அதே மாதிரிதான் செடிகள்ல. அப்போ செடியை ஆரோக்கியமா நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே போதும். அப்ப செடியை ஆரோக்கியமா வைக்கணும்னா மண், அந்த மண்ணு தான் பிரதானம். அந்த மண் வளமா இருக்கணும். அந்த மண்ணு வளமா இருக்கணும்னா அந்த மண்ணுக்குள்ள இருக்கிற நுண்ணுயிர்கள் ஆரோக்கியமா இருக்கணும். அந்த நுண்ணுயிர்கள் ஆரோக்கியமா இருக்கணும்னா அதுக்கான உணவு காட்டை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அப்போ மண்ணுல இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு நம்ம தாவர கழிவுகளாலையும் நம்மளுடைய விலங்குகள் கால்நடை கழிவுகளாலையும் உணவு காட்டை அங்க இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு நம்ம கொடுத்தோம்னால் அங்க இருக்கிற நுண்ணுயிர்கள் மனுஷங்களுக்கு தேவையான உணவு காட்டை உருவாக்கி கொடுக்கும். இதுதாங்க, இவ்வளவுதான் இயற்கை விவசாயம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏதோ விவசாயம்னா ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த நுணுக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு களத்துல இதே மாதிரி வேலையை செய்யணும். அதுல இப்படி அப்படி ஜர்க்கானோம்னா கமர்ஷியலா இருக்கிற பல சாமான்கள்ல மாட்டிக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு செலவு பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற மாதிரி சூழல் ஏற்படும். இந்த நுணுக்கத்தை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு யார் ஒருத்தர் இயற்கை விவசாயத்தை செய்யறாங்களோ அவங்க கண்டிப்பா அவங்களால ஜெயிக்க முடியும். இப்படிப்பட்ட இயற்கை விவசாயத்துக்கு கண்டிப்பா மரபு ரக விதைகள் மட்டும்தான் சரியா வரும். வேற எந்த விதையை நீங்க பயன்படுத்துனீங்கனாலும் இந்த அளவுக்கு வராது. ஸோ அப்போ நமக்கான உணவை உற்பத்தி பண்றதுக்கு இப்படி எளிமையா போனாலே போதுமானதுங்க. ஸோ மண்ணை ஆரோக்கியமா வைக்கிறது மட்டும் பாடணும். செடியை வைக்கிறோமா மேல மேல மூடாக்கு அமைங்க, காஞ்ச இலத்தலைகளால மூடாக்கு அமைங்க. அமைக்கும் போதே அதனோட சத்துக்கள் கீழே போய் சேரும். அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு செடிகள் ஒவ்வொரு தாவரத்திற்கும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் தேவைப்படும். அந்த ஒவ்வொரு விதமான சத்துக்களையும் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செய்யறது பூராமே மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள். ஒவ்வொரு சத்துக்கும் ஒவ்வொரு விதமான நுண்ணுயிர்கள் அந்த மண்ணுக்குள்ள இருக்குது. அப்போ அவ்வளோ நுண்ணுயிர்களுமே ஒவ்வொரு விதத்துக்கும் ஒவ்வொரு தாவரத்துக்கும் செய்யுது. அதுங்களுக்கு தேவை வேற ஒண்ணுமே கிடையாது. தாவர கழிவுகளும் கால்நடை கழிவுகளும் மட்டும்தான், மக்கக்கூடிய பொருட்கள் மட்டும்தான் அவங்களுக்கு தேவை. ஏன் இதை நமக்கு உங்களால கொடுக்க முடியாதா? நம்ம கிட்ட வந்து மக்கக்கூடிய கழிவுகள் இல்லாத ஊர்லயே நம்ம வாழ்றோம். அதை சிறப்பா செய்யறது கிடையாது. அப்ப அதை சிறப்பா செய்யணும்னா இன்னைக்கு வந்து அந்த விவசாய முறையே மாதிரி ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டோம். அதை மாற்றி அமைக்கணும்னா கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா மாத்துங்க. எடுத்த உடனே ஏக்கர் கணக்குல மாத்தணும்னு போகாதீங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா மாத்துங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சமா மாத்துறதான் தனக்கான உணவை உருவாக்கி உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு தற்சார்பு தோட்டத்தை உருவாக்குங்க கொஞ்சமா. அது நிறைய நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுதான் ஒரு ஆய்வுக்கூடம். அந்த ஆய்வுக்கூடத்தை உருவாக்கிக்கிட்டு அதுல நமக்கான உணவை உற்பத்தி செய்யும் பொழுதே நம்ம மண்ணுக்கு எது நல்லா வருது, எந்த ரகம் வருது எல்லாமே அங்க கணிச்சிட முடியும். அது தற்சார்பு வீட்டு தோட்டங்கிறது மொட்டை மாடி மட்டும் இல்ல, ஒரு ரெண்டு சென்ட் இடம் நமக்கு பக்கத்துல இருந்தா கூட அதுல பயன்படுத்தி கூட செய்யலாம். ஏக்கர் கணக்குல நிலம் இருக்கிறவங்க அதுல ஏதோ ஒரு ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் நிலத்தை இதுக்காக ஒதுக்கிக்கிட்டும் நம்ம வந்துட்டு செய்யலாங்க. ஸோ இது மாதிரி செஞ்சோம்னா நமக்கான உணவை நம்ம உற்பத்தி பண்ணி பண்ணிக்க முடியும். உங்களுக்கு ஏதாவது நானே சொல்லிட்டே இருக்கிற நிறைய அடிப்படை இவ்வளவுதாங்க. இது மாதிரிலாம் செய்யும் போது மேல் தெளிப்பு, இந்த பூச்சி விரட்டிகள் இப்படிலாம் எதுவுமே தேவையே படாது அந்த நிலத்துக்கு. ஊடு பயிர்களாகவும் பல பயிர்களாகவும் இன்டர் கிராப்பிங், மல்டி கிராப்பிங், அதே மாதிரி வாசனை செடிகள் இதெல்லாம் ஊடு பயிர்களாக கலந்து ஒரு தோட்டத்தை அமைக்கும் பட்சத்துல சரி, டூ நத்திங் ஃபார்மிங். அங்க நீங்க எதுவுமே கண்டுக்காம விட்டாலுமே நீங்க போட்ட விதைக்கான பலன் அங்க கிடைச்சே தீரும். இது ஏன் அனுபவத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டது. இன்னைக்கு தற்சார்பா எனக்கானதை உருவ உற்பத்தி பண்ணிக்க முடியுதுன்னா நான் இப்படித்தான் செய்கிறேன். இல்லைன்னா எனக்கு வந்து மேன் பவர் கிடையாது, ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடையாது, நானே தான் வேலை பார்த்துக்கணும், அவ்வளோதான் செஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கானதை பூரா நான் உருவாக்கிக்கிறேன்னா ஏன் ஒத்தாள் போராடி இவ்வளோ பண்ண முடியுதுன்னா ஏன் மற்றவங்களால முடியாது? ஒரு குடும்பத்துக்குள்ள ரெண்டு பேர் உதவுறதுக்கு ரெண்டு பேர் வேலை செய்யறதுக்கு இருந்தாங்கன்னா இன்னும் பெருசா சாதிக்கலாம். ஆனா எனக்கு அந்த சப்போர்ட் இல்லைன்னாலும் பண்ண முடியுதுன்னா இதுதான் காரணம் எனக்கானது. அதுக்காக தான் பெருசா உற்பத்திக்கு நான் போகல, எனக்கானதை உருவாக்கிக்க முடியுது. சரி, இதுல வந்து உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட ஒரு சந்தேகங்கள் இருக்கலாம். ஒரு தற்சார்பு வீட்டு தோட்டத்தை ஆரம்பிக்கிறதா இருக்கலாம், இல்ல விதைகள் சார்ந்து இருக்கலாம். ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் நீங்க கேட்கலாம். அதுக்கு விளக்கம் கூடிய விளக்கம் கொடுக்கக்கூடிய வகையில இந்த செஷனை என்ன கொண்டு போகலாம். ஏன்னா அடிப்படைகளை சொல்லிட்டேன். இந்த புரிதல் இருந்தாலே சிறப்பா நம்ம வந்து நமக்கான உணவு உற்பத்தி பண்ணலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கேளுங்க.
உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நெய்வேலியிலிருந்து இந்த விதை திருவிழாவுக்கு வந்திருக்கிறேன். சகோதரி கூறியது போல நானும் ஒரு ஐந்து ஏக்கரில் விவசாயம் செய்து நம்மாழ்வார் ஐயா கூட தொடர்பிலிருந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்திருக்கிறேன். மிகவும் ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட் எடுத்தேன்னு சொல்ல முடியாது. அப்புறம் கால சந்தர்ப்பத்தால் நான் வந்து தொழில் நிமித்தமாக மறுபடியும் தொழிலில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாச்சு, பாதியில் நிறுத்திட்டேன். இப்போ மறுபடியும் வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் மீண்டும் இந்த இயற்கை விவசாயத்துக்கு வரலான்னு சொல்லிட்டு இப்போ இது போன்ற விழாவுக்கு வந்துட்டு இருக்கிறேன். சகோதரி சொன்ன போல இது போல ஒரு நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு கத்திரிக்கன்று வச்சிருந்தேன். கிட்டத்தட்ட என்னுடைய இடுப்பு அளவு உயரம் வந்திருந்தது. ஆனால் விதைகள் நானே போட்டது கிடையாது, வெளியில வாங்கி தான் நாற்று நட்டுருந்தேன். அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிளையாக காய ஆரம்பிச்சது. முதல்ல ஒரு கிளை காயும், அப்புறம் ரெண்டு மூணு கிளை காயும். காய் காய்ச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு செடி சாகும், அதுக்கப்புறம் மூணு செடி சாகும், நாலு செடி சாகும், இருபது செடி செத்து போச்சு. இதுக்கு என்ன ரீசன்றது எனக்கு தெரியல. அவங்க வந்து நான் வந்து விவசாய வல்லுநர் கேட்டப்போதே அவங்க வந்து அது வேர்ல இருக்கிற பாக்டீரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. முன்னாடி முன்னாடி மற்ற பக்கத்துல இருக்கவங்களாம் அது வேர்க்கரையான் அப்படின்னாங்க. ஐயா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், எப்பயுமே பச்சை செடியை வேர்க்கரையான் அரிக்கவே அரிக்காது அப்படின்னு. அந்த கான்செப்ட் எனக்கு தீவிரமா இருந்ததால நான் வேர்க்கரையான்றதை ஒத்துக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு வைரஸ் இருக்குது, மண்ணுக்குள்ளே இருக்கிறது தான், அது வந்து அந்த செடியை இது பண்ணிடும், நீங்க செய்யாதீங்கன்னா. இது வெண்டை செடியில் வந்துருக்குது, கத்திரி செடியில் வந்திருக்குது, மற்ற செடியிலும் வந்திருக்குது. இதுக்கு என்ன தீர்வுன்றத சகோதரி சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே, தேர்பூச்சி தாக்குதல் இப்போ நெமட்டோட்ஸ் பிரச்சனையும் இருக்கலாங்க. இன்னொரு விஷயம் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒரு செடிக்கு பிரச்சனைனாலே அங்க ஆரோக்கிய குறைபாடுன்னு தான் அர்த்தம். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஆரோக்கியம் அற்ற செடியா இருந்தாலே இந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். முக்கியமான ஒரு தகவல், செடி ஆரோக்கியம் இல்லைன்னா அப்ப அங்க ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருக்குன்னு தான் அர்த்தம். ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருந்தால் மட்டும்தான் ஒரு செடி வீக் ஆகும். அப்போ ஒரு செடி வீக் ஆனா கண்டிப்பா பிரச்சனை வரத்தான் செய்யும். அப்போ அங்க உள்ள இருக்குதுன்னா நிலத்துக்குள்ள வேற புழுக்கள் அந்த மாதிரிலாம் இருக்கணும். ஏன்னா வேர் புழுக்கள், வேர்பூச்சி, அப்புறம் தண்டு துளைப்பான் இதெல்லாம் மேல வருது. நீங்க ஒவ்வொரு கிளையாலாம் போச்சுன்னு சொன்னீங்க. ஸோ அதுல ஏதாவது தண்டு துளைப்பான்கள் இருக்குதா கவனிச்சிருக்கீங்களா? பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
இல்லை, இதே மாதிரி எனக்கு வந்து ஒரு அனுபவம் வந்து புடலங்குடியில் வந்தது. நாலு புடலங்குடி போட்டிருந்தேன். புடலங்குடி ஒரு ஒரு பக்கம் காய ஆரம்பிச்ச உடனே நான் வந்து கொடியை வந்து ஆழ்ந்து பரிசோதனை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலை நடுவுலையும் பார்த்தீங்கன்னா அந்த தண்டுக்கு நடுவில் ஒரு புழு இருந்தது.
புழு இருக்கு. ஆ
ஒரு புழு இருக்குதுன்றதை பார்த்துட்டதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, அந்த மூணு கொடியிலையும் ஒரு பிளேடு எடுத்துட்டு போய் ஒன்று ஒன்று நீள நீளமாக கீறி கீறி எல்லா புழுவையும் வெளியில் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கொடியும் ஐம்பது காய் காய்ச்சது. அப்போ வந்து எனக்கு வந்து அந்த சொல்யூஷன் என்னன்றது தெரிஞ்சது. இந்த கத்திரி செடியில் வெண்டை செடியில என்னால் கடைசி வரையும் அதை கண்டுபிடிக்கவே முடியல. அதுதான் கேட்டேன்.
அதான் ஓகேங்க. அதாங்க வேர்பூச்சி, வேர்புழு தாக்குதல். ஒரே விஷயம், மண்ணுல எப்பவுமே ஒரு ஒரு பயிர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து அந்த மண்ணை வந்து ஆற போடுதல்ங்கிறது இதுதான் காரணம். அதுக்குள்ள முட்டைகளோ ஏதோ குட்டி புழுக்களோ ஏதாவது இருந்தாலோ அந்த வெப்பம் பட்டு அழியும். அதுக்கப்புறமா ஆற போட்டு தான் எதையுமே நடணும். முன்கூட்டி, அதாவது இயற்கை விவசாயம் பொறுத்த வரைக்கும் வருமுன் காக்கிறது தான் சிறப்பு. அப்ப அந்த வருமுன் காத்தமாங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ அப்போ அந்த மண்ணில வருமுன் காக்கிற வேலைகள் செஞ்சிருக்கணும், ஆற போட்டு செஞ்சு நட்டிருக்கணும். இப்போ இந்த தீர்வுக்கு நீங்க வந்து மேரிகோல்டு, சுருக்கு சாமந்தின்னு சொல்றாங்க இல்லையா, அதுகளெல்லாம் ஊடு பயிர்களாக நீங்க நடணும். அப்ப நடவு முறை இதெல்லாம் இருக்கு. ஒரு சிங்கிள் கிராப் மோனோ கிராப் போகிறத விட பல பயிர்கள் பண்றது ரொம்ப சிறப்பு. அதுல இந்த இதெல்லாம் இந்த பயிர்கள் கூட நீங்க மேரிகோல்ட்லாம் நடும்பொழுது இந்த நெமட்டோட்ஸ் பிரச்சனையை இல்லாமல் பாதுகாக்கும். அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை வந்து வரவிடாமல் ஆக்கும். இப்போ அது மாதிரி நீங்க பண்ணி பாருங்க.
அக்கா.
சொல்லுங்க
நான் அயன் அயன்புரம் சென்னையிலேருந்து வரேன்.
சொல்லுங்க.
நான் வீட்டில் ஒரு பூச்செடி ஒற்றை இதழ் இந்த செம்பருத்தி செடி தொட்டியில் வச்சுருக்கேன். அந்த செடி வந்து நல்லா வளர்ந்து பூ நிறைய கொடுத்தது. கொஞ்ச காலம் பொறுத்து மேலே வந்து வெள்ளை பூஞ்சையாக வந்து படருது அப்படியே. அது எந்த விதத்தில் போக்குறதுன்னு தெரியல.
ஓகே, இந்த வெள்ளை வெள்ளை பூச்சி தாக்குதல், மாவு பூச்சி இல்லைங்களா, மாவு மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ மாவு பூச்சி தாக்குதல் வருதுன்னா நீங்க வீட்டு தோட்டம் பொறுத்த வரைக்குமே ஹேண்ட் ட்ரீட்மெண்ட் பெஸ்ட்டுங்க. லேசா சின்னதா வரும்போதே அந்த ஈர மண் சகதி மண்ணை எடுத்து அப்படி தேய்ச்சி விட்டுறலாம். இல்லைன்னா டூ ப்ரெஸ்ஸில் சகதி தண்ணி, மண் கலந்த சகதி தண்ணியை டிப் பண்ணி அப்படியே தடவி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போயிடும். இது வந்து ஆரம்ப கட்டத்துல எளிமையா லேசா இருக்கும்போது இப்படி பண்ணிடலாம். ரொம்ப ஜாஸ்தியா கூடு கூடாலாம் பிடிச்சிருச்சுன்னா மைதா மாவு கஞ்சி தான் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். கூடு கூடா நிறைய பிடிச்சிருக்கும். அந்த செம்பருத்தி செடி மட்டும் கிடையாது, சில கொய்யா செடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடு கூடா பிடிச்சிருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா மைதா மாவை ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா காய்ச்சிருங்க. எவ்வளோ செடிகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கஞ்சி பதத்தில் காய்ச்சிடுங்க.
சரி.
கஞ்சி பதத்தில் காய்ச்சிட்டு அதை இறக்கி வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தண்ணி திரும்பவும் கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஸ்ப்ரேயர்ல அடப்படாத அளவுக்கு அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும்.
ஸ்ப்ரே பண்ணணுங்களா?
எதுங்க ஸ்ப்ரேயர்?
ஸ்ப்ரே பண்ணணுமா? ஆ.
ஸ்ப்ரேயர்ல இந்த வடி அந்த கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, மைதா மாவு கரைசல், அந்த தண்ணியை தண்ணி கலந்துட்டு எகைன் தண்ணி கலந்துட்டு ஊத்திக்கோங்க.
ஆ. சரி.
அந்த பூச்சி மேல படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். இது காலை வேளையில ஸ்ப்ரே பண்ணுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தான் வெயில் வருமா, அந்த வெயில்ல நல்லா காஞ்சி டோப்பையை அப்படியே உறிஞ்சிட்டு விழும். ஸோ இதுக்கு வந்து இந்த வளவளப்பு தன்மை, கொலகொலப்பு தன்மை இந்த மாதிரிலாம் இந்த பூச்சிக்கு வந்துட்டு பிடிக்காது.
ஆ.
ஸோ அதுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா சரி பண்ணிட முடியும். இப்படி இன்னைக்கு பண்ணினீங்கன்னா ஒரு மூணு நாள் கழிச்சு மறுபடியும் இதே மாதிரி செய்யுங்க. அது இல்லாம போயிடும், இருக்கிற இடம் தெரியாம போயிடும். அதுக்கு முன்னாடி செடிக்கு போதிய ஊட்டத்தை கொடுங்கள். ஊட்ட ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதையும் சரி செய்யணும், வந்ததையும் சரி செய்யணும்.
ஓ சரி.
ஏன்னா இந்த பூச்சி வரும்போதே எறும்புகள் உங்களுக்கு சிம்டம்ஸ் கொடுத்துருக்கும்.
ம். ம்.
எறும்பை பொறுத்த வரைக்கும் எறும்பே பிரச்சனைன்னு நினைப்போம். ஆனா எறும்பு பிரச்சனை கிடையாது, அதோட ரூட் காஸ் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க தவறிடுறோம்.
ஓ.
இப்போ எறும்புடைய நடமாட்டம் ஒரு செடியில் இருக்குதுன்னா அங்க ஒரு தண்டு துளைப்பானோ, தண்டு பூச்சிகளோ இல்லை இந்த மாதிரி மாவு பூச்சிகளோ இருக்கும். ஃபர்ஸ்ட் சொல்லும், ஏ செடியை கவனி, பிரச்சனை இருக்குன்னு நமக்கு வந்து சிம்டம்ஸ் கொடுக்கும். நம்ம அதை கவனிக்காம போயிடுவோம். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நீங்க கேட்கல, கவனிக்கல, நான் என் அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு போறேன்னு மூட்டையை தூக்கிட்டு அந்த இனிப்பு சுவைக்காக தூக்கிட்டு அப்படியே அலையும். அப்போ எறும்பே பிரச்சனைன்னு நம்ம நினைச்சிடுவோம். ஸோ எறும்பு வந்து இந்த சிம்டம்ஸை கொடுக்கும். அப்பவே செடியை கவனிக்கணும்.
ஓ.
நம்ம
செடியில் எறும்பு போச்சுன்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பா செடியை கவனிக்கணும்.
சரி.
பின்னாடி அந்த பூச்சிகளோ இல்லை வந்துட்டு சாரோஜு பூச்சிகள் ஏதாவது இலைக்கு பின்பக்கம் இருக்குதா, இல்லை இந்த வெள்ளைப்பூச்சி அதனுடைய இது எங்கேயாவது இருக்குதான்னு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலே சரி பண்ணிடலாம்.
ஓ.
இல்லைன்னா ரொம்ப ஜாஸ்தி வந்ததுக்கு அப்புறம் போராடி சரி பண்ற சூழ்நிலையே ஏற்படும்.
ஓ, நன்றி.
நன்றிங்க.
வேற யாருக்காவது வீட்டு தோட்டம் சார்ந்த கேள்விகள்?
அதே மாதிரிதான் ஒரு வீட்டு தோட்டத்தை செய்யணும்னா நிறைய இந்த தொட்டிகள்லாம் வாங்கி தான் செய்யணும்னு கிடையாதுங்க. பணம் இருக்கிறவங்க ஆன்லைன்ல போட்டு வாங்கிடலாம், இல்லை நமக்கு சுத்தி இருக்கிறத எதையாச்சும் காசு கொடுத்து வாங்கி போடலாம். ஆனா எங்க வீட்டெல்லாம் செலவு பண்றதுக்கெல்லாம் பணம்லாம் கிடையாதுங்க. இந்த சாமானெல்லாம் வாங்கி போட்டு அப்படி அழகா வச்சு அப்படிலாம் வந்து வீட்டு தோட்டமோ மொட்டை மாடியோ செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல நான்லாம் தண்ணி போடுற கேன் இருக்கு இல்லைங்களா, பெரிய இருபது லிட்டர் can, அது மேலே பழுதாயிரும். அந்த பழுதான கேன் நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்களே போடுவாங்க. பதினஞ்சு ரூபா தான். அந்த கேனை வாங்கிட்டு வந்து சோல்டரிங் அயன் வச்சு கட் பண்ணதில் ஆக்ஸா பிளேடை சூடு பண்ணி கட் பண்ணிட்டு கீழே ஓட்டை போட்டுட்டு அந்த கண்டெய்னர் யூஸ் பண்ணுறது. இங்கே திருப்பூருங்கிறதுனால டையிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ட்ரம்மெல்லாம் கிடைக்கும். ஸ்கிராப் கடையில் போய் அதை வாங்கிக்கிறது. அதுக்கப்புறமா ரெஃப்ரிஜிரேட்டர் பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அந்த மோட்ரு எல்லாம் எடுத்துட்டு அந்த ரிப்பேர் கடைகள்ல கிடைக்கும். நூறுரூபா சொல்லுவாங்க. ஆனால் பதினஞ்சு வருஷம்னாலும் நல்லா இருக்கு. பதினஞ்சு வருஷம் ஆகி இன்னும் நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ரெஃப்ரிஜரேட்டர் பாக்ஸுங்க, பல கூடைகள், தெர்மோகோல் பாக்ஸு, கிரைண்டருடைய ரிம் இருக்கும் பார்த்தீங்களா, அது இது மாதிரி நம்மளை சுற்றி என்னெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறோமோ அந்த பொருட்களை பயன்படுத்தியே நமக்கான ஒரு உணவு காட்டை நம்ம மொட்டை மாடியிலையோ அந்த தரை பக்கத்துலையோ வச்சு உருவாக்க முடியும். அப்படி சாமான்களை பயன்படுத்தி செய்யுங்க. இப்போ இதுக்குள்ள போடுறதுக்கெல்லாம் நிறைய மண்ணெல்லாம் வேணுமே, நாங்களாம் சிட்டியில இருக்கிறோம், அவ்வளோ மண்ணு கிடைக்காதே அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே படாதீங்க. சொல்லுவாங்க எல்லாரும், மண்ணு இவ்வளோ போடுங்க, இது இவ்வளோ ரேசியோ போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் செய்ய தேவையில்லை. குப்பை மேட்டில் ரேசியோ போட்டால் மண் இருக்குது கிடையாது, வெறும் குப்பைகள் தான் இருக்குது. அந்த குப்பையில வளரலையா செடி? எதை எடுத்தாலும் குப்பை மேட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கும் என்னோட குருநாதர் அந்த குப்பை மேடும் காடுகளும் தான். அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான் நான் ஏகப்பட்டதை கத்துக்கிட்டேன். அதை வந்து செஞ்சும் பார்த்தேன், சக்சஸும் பண்ணினேன். அதே விஷயத்தை தான் உங்களுக்கும் சொல்றேன். யார் சொல்றதையும் நம்ப வேண்டாம், இயற்கை சொல்றதை மட்டும் நம்புங்க. இயற்கை அதை தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது. நீங்களும் குப்பை மேடு மாதிரி உருவாக்கி அந்த ட்ரம்முக்குள்ள போட்டு அது ஒரு விதையை வச்சு பாருங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு கவனம் வச்சுக்கோங்க, மக்கியதாக இருக்க வேண்டும். மக்க வச்சு விதையை போடுங்க. மக்காமலே நீங்க காய்கறி செடிகள் இது வேஸ்ட் எல்லாம் எல்லாத்தையுமே போடுங்க. ஆனால் விதையை நடும் பொழுது அந்த இடம் அதுக்குள்ள போட்டது மக்கி இருக்கான்னு பாருங்க. மக்கறதுக்குள்ள நீங்க என்ன வச்சீங்கனாலும் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா வரும். அப்படி நீங்க பண்ணினீங்கனாலே போதும். அப்போ ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் பாக்ஸ் எல்லாம் போடுறீங்கன்னா அதுல நிறைய போடுறதுக்கான மண்ணு கலவைகள் தேவைப்படும் இல்லையா? அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. இந்த காஞ்ச குச்சிகள், வீட்டு முன்னாடி விழுகிற இலைகள், இதெல்லாம் சேகரிங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன குச்சிகள், முருங்கை மரங்கள்லாம் வெட்டி அங்கங்க போட்டிருப்பாங்க. காய்கறி கழிவுகள் எவ்வளவோ கிடைக்கும் காய்கறி மார்க்கெட்கள்ல. வாழைக்காய், வாழை வாழை இதெல்லாம் வெட்டிட்டு அந்த கழிவுகள் எல்லாம் கிடைக்கும். காலிஃப்ளவர், முட்டைகோஸ் கழிவுகள் எல்லாம் அதுல கிடைக்கும். இது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்துட்டு மொத்தமா அந்த ட்ரம்முல போட்டு அடைச்சிருங்க. ஃபுல்லா அடைச்சிங்கன்னா ஒரு வாரத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இறங்கும். அதுக்கு மேல கொஞ்சோண்டு மண்ணு தொழு உரத்தை கலந்து மேல போட்டுட்டீங்கன்னா போதும். இல்ல மக்கியது ஏதாவது கரும்பு சக்கையில நிறைய கிடைக்கும். ஸோ அந்த கரும்பு சக்கையில நிறைய இதுக்குள்ள போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பில்லிங் நல்லா கிடைச்சிடும். இதை மக்க வச்சுட்டு இதுக்கு மேல நீங்க என்னத்தை வச்சீங்கனாலும் it's do nothing farming. ஒரு குப்பை மேட்ல யாருடைய பராமரிப்பும் இல்லாமல் எப்படி வருதோ அதே மாதிரி அங்கேயும் வரும். நீங்க வீட்டுல வச்சிருக்கிறது ஒரு குப்பை மேடு தான், ஆனா டிசைன் பண்ணப்பட்ட குப்பை மேடு டிசைனா இருக்கும். அங்க ஸ்கேட்டடா செதறி கிடக்கும் குப்பை மேடு, அந்த குப்பை மேடு நல்லா டிசைன் பண்ணி இருக்கும் உங்களுடைய வீட்டு தோட்டத்துல. இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா ரெண்டு குப்பை மேடு தான். ஸோ குப்பை மேட்ல தான் நம்ம வளர்க்குறோம். இந்த மாதிரி வளர்த்தீங்கன்னா எந்த செலவும் இல்லாம தனக்கான உணவு காட்டை நம்ம வீட்டுல அங்க இருக்கிற நுண்ணுயிர்கள் உருவாக்கி வைக்கும். நம்ம உருவாக்க போறதுல ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் மண்ணுல இருக்கிற அந்த குப்பையில இருக்கிற நுண்ணுயிர்கள் தான் நமக்கான உணவு காட்டை உருவாக்கி வைக்குது. அதுங்களுக்கான உணவு காட்டை தான் நம்ம உருவாக்கி வைக்கணும். அதுங்களுக்கு தேவை மக்கக்கூடியது. அதை தயாரா நம்ம வச்சாலே போதுமானது. வேற எதுவும் சந்தேகங்கள் இருக்குதுங்களா?
அனைவருக்கும் வணக்கம். மேடம் வந்து நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. அந்த விதை திருவிழா வந்து கண்ணமங்கலத்தில் நடத்துனாங்க, ஆரணியில் நடத்துனாங்க, வந்தவாசியில் நடத்துனாங்க, எல்லா இடத்துலும் நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்கீங்க. என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னாக்கா, நிறைய விவ இயற்கை விவசாயிகள் உள்ளுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. நிறைய விளைவிக்கப்பட்ட நெல் ரகங்கள் நிறைய பயிர் செய்கிறாங்க விவசாயிகள். அந்த விவசாயிகள் விளைவிக்கப்பட்ட நெல் வியாபாரத்துக்கு அது வெளியில போக மாட்டோம். அது வந்து ரொம்ப மகா மட்டமான விலையில வந்து விலை கேட்குறாங்க. நம்மோட இந்த விதை திருவிழா அமைப்பாளர்கள் இந்த இயற்கை விவசாயம் பண்ணப்பட்ட நெல், இயற்கை நெல் வகைகளை அதை வந்து விவசாய அதை விற்பனை செய்வதற்கான வழிமுறைகள் கட்டாயம் செய்யணும். அரசுக்கு இந்த இயற்கை நெல் கொள்முதல் பண்ணி அதை விநியோகம் பண்ணாதான் இந்த இயற்கை விவசாயம் பலப்படும். அப்படி இல்லைன்னா இந்த இயற்கை விவசாயம் பலப்படாது. ஏன்னா நம்ம கட்டாயம் வந்து நாம நாம தான் உரத்த குரல்ல சொல்லிட்டு இருக்கோம், இயற்கை விவசாயம் பண்ணுங்க, இயற்கை விவசாயம் பண்ணுங்க, இயற்கை காய்கறி பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இயற்கை விவசாயிகளும் அவங்க விளைவிக்கப்பட்ட இயற்கை காய்கறிகள், இயற்கை நெல்மணிகளை விவசாய விற்பனை பண்ண முடியாம அவங்கவுங்கள ஹோல்டு பண்ணி வச்சிடுறாங்க. ஏன்னா அது விலை போக மாட்டுது. வெளியில போயிட்டு மார்க்கெட்ல எதுவுமே கொடுத்தாக்கா பாதிக்கு பாதி கம்மியா கேட்குறாங்க. அதனால இயற்கை விவசாயத்திலிருந்து மீண்டும் அவங்க மாறிடுறாங்க. அப்படி மாறுறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம விவசாயிகள், இயற்கை விவசாயிகள் ஒரு கூட்டமைப்பு பண்ணி ஒரு சங்கம் உருவாக்கி அதை அந்த நெல்மணிகள் கொள்முதல் பண்றதுக்கு இப்போ வந்து சேத்பட்டில் இருக்கிற வணிக வளாகம் இருக்கு, அவங்க நம்ம நெல்மணிகளை வாங்கணும், கட்டாயம் வாங்கணும், நல்ல ரேட்டு கொடுத்து வாங்கணும். அப்படி வாங்குறதுக்கு நம்ம தோழர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும். இதெல்லாம் செய்யாம இயற்கை விவசாயம் நம்ம பண்றோம் பண்றோம் அப்படின்னும் போது இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கப்பட்ட நெல்கள் அங்கேயே வந்து இயற்கை விவசாயிகிட்டே நிக்குது, அது வியாபாரத்துக்கு போக மாட்டுது. அப்ப விவசாய இயற்கை விவசாயம் செழிக்கணும்னா கட்டாயம் அரசுக்கு அரசு இயற்கை விவசாயிகிட்ட இருந்து கொள்முதல் பண்ண செய்யணும். இயற்கை காய்கறிகளும் அதே மாதிரி தான், எல்லா சிறுதானியங்களும் அதே மாதிரி தான், எல்லாமே அரசு கொள்முதல் பண்றதுக்கு வழிவகை செய்யணும். இங்க இயற்கை வேளாண் அங்காடிகள் வந்து கொள்முதல் பண்ணணும், நல்ல ரேட்டுக்கு எடுக்கணும். அப்படி பண்ணாதான் இந்த இயற்கை விவசாயிகள் வந்து அந்த மறுபடியும் பாரம்பரிய நெல் வகைக்கு திரும்புவாங்க.
கேட்கறது சரியானது தான். ஆனா இது மாதிரி இயற்கை விவசாய நிகழ்வுகள் நடத்துறதுக்கு காரணமே, முக்கியமான காரணமே அதுதான். ஒரு விவசாயி தன்னுடைய பொருளை நேரடியாக ஒரு நுகர்வோருக்கு விற்கணுங்கிறத ஒரு மையமா வச்சுதான் நிறைய இடங்கள் இது மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. அதே போன்று விவசாய கூட்டமைப்புகள் நிறைய இருக்குது. அந்தந்த ஊர்ல இருக்கிற விவசாய கூட்டமைப்புகளை அணுகுங்கள். அதே போல இன்னொன்னு என்னன்னா, யாரு வந்துட்டு உற்பத்தி பண்றாங்களோ அவங்களும் நுகர்வோரும் இன்னுமே கனெக்ட் ஆகாம இருக்கிறாங்க. அப்போ எவ்வளவோ சோசியல் மீடியால நிறைய பேர் இப்போ நேரடி விற்பனைகள் வந்து பண்ணத்தான் செய்யறாங்க. நேரடியா நீங்க ஒண்ணு மதிப்பு கூட்டலுக்கு போங்க, இல்லையா நேரடியான விற்பனைக்கு போகலாம்.
விதை சார்ந்து, தோட்டம் சார்ந்து,
உங்களிடம் கொள்முதல் வா கொள்முதல் பண்ணி பண்ற அளவுக்கு கூட்டமைப்புகள் நிறைய உள்ள அங்கங்க ஊர்கள்ல இருக்குது.
இல்லை அவங்களோட வளர்ச்சி சார்ந்து கூட கேட்கலாம்.
அதனுடைய விவரங்களை இது மாதிரி நிகழ்வுகள்ல தெரிஞ்சு நீங்க பயன்படுத்திக்கலாங்க. பாலாஜி அவர்களும் நந்தகுமார் தம்பியும் உங்களுக்கு இதுக்கு மேலும் சில விளக்கங்கள் கொடுப்பாங்க.
அக்கா நன்றிக்கா. ஐயா கேட்டிருந்தார் நல்ல கேள்வி. ஐயானுடைய கேள்விக்கு ரொம்ப பாராட்டுகள். ஒரு விஷயம் ஐயா, முதல்ல நாம சொல்ல வர்றது நம்மளுடைய உணவு தேவைகளை சீர் செய்து கொள்ளுங்கள். நாம் நம்மளுடைய உணவு தேவைகளை பூர்த்தி செய்து அடுத்த விற்பனை லெவலுக்கு வருவோம். நீங்க அதிகப்படியான லெவலில் இறங்கி பண்றீங்க அப்படின்னா, ஒரு நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா மூணு ஏக்கரா பண்றீங்கன்னா, முதல்ல உங்களுடைய ஐயா உங்களுக்கு தான் பதில். முதல்ல உங்களுடைய மார்க்கெட் ஸ்டெபிலிட்டி எப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு, ஆண்ட்ராய்டு இருக்கா, இன்னும் சமூக வலைதளங்களை நீங்க பயணிக்கிறீங்களா, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நீங்க தொடர்ந்து கலந்துக்கிறீங்களான்னு பாருங்க. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அஞ்சாம் தேதி ஒவ்வொரு மாசமும் கல்சபாத்தில் நான் பேசும்போது சொன்னேன், கல்சபாத்தில் ஒவ்வொரு தேதியும் ஒவ்வொரு அஞ்சாம் தேதியும் மீட்டிங், அங்க ஒரு மணிக்கு சந்தை. நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய விளைபொருளை அங்க மார்க்கெட் பண்ண முடியும். ஒவ்வொரு மாசமும் சனிக்கிழமை, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஆரணி கோட்டை மைதானத்துல சந்தை நடக்குது. இயற்கை விவசாய வேளாண்மைகள் கூட்டமைப்பு சார்பா அண்ணன் உள்ள வந்திருக்காங்க, உள்ள இருக்காங்க அண்ணன், அவங்க சார்பா அவங்க நடத்துறாங்க சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நம் சந்தைன்னு வேலூர்ல நடக்குது. ஒவ்வொரு மாசமும் தம்பி சந்திரசேகர், அவர் தம்பி சந்திரசேகர் ஒருங்கிணைப்பாளர் திருவண்ணாமலை மாவட்ட சந்தையில, அங்க வந்து நம்ம ஸ்கூல்ல.